வீடு கட்டுற ஐடியாவில் இருக்கீங்களா? ரொம்ப கஷ்டப்பட்டு ஒரு இடம் வாங்கி பல பிரச்சனைகளுக்கு அப்புறம் வீடு கட்டணுன்ற ஒரு பிளான் உங்களுக்கு வந்திருக்கா? அப்போ நான் இந்த வீடியோ உங்களுக்கு தாங்க. இந்த வீடியோவில் இந்த வீடு கட்டுறதுக்குன்னே வாஸ்துக்குன்னே சிறப்பான ஒரு கோயிலை பற்றி தான் பார்க்க போகிறோம். போன ஜென்மத்து பாவம், இல்லத்தோட வாஸ்து பிரச்சனைகளையும் தீர்க்கிற ஒரு கோயிலை பற்றி தான் இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். Welcome to Riya Talks. Thirupugalur Agnipureeswarar ஆலயம் முன்ஜென்ம பகைகளை போக்கி பாவங்களை நீக்கி வருங்காலத்தை செம்மைப்படுத்த செல்ல வேண்டிய கோயில்களில் ஒன்று தான் திருப்புகலூர் அக்னிபுரீஸ்வரர் கோயில். இந்த தலத்தில் வாஸ்து பூஜை செய்வது ரொம்ப விசேஷமானதாக கருதப்படுது. திருவாரூரில் பங்குனி விழா ஒவ்வொரு ஆண்டும் மிக சிறப்பாக நடைபெறும். ஒரு சமயம் அந்த மாதிரி ஒரு பங்குனி திருவிழான் போது தன்னுடைய மனைவி பரவையார் அவங்க செலவுக்கு பொன் பெற விரும்பி சுந்தரர் திருப்புகலூர் வந்து வராரு. திருப்புகலூரில் கோயில் கொண்டுள்ள இறைவனை வணங்கி தன்னுடைய கருத்தை பதிகத்தில் வச்சு பாடுறாரு. பிறகு மற்ற அடியார்களுடனும் கோயிலில் கொஞ்ச நேரம் இளைப்பாடுறாரு. தூங்குவதற்காக அங்கே இருக்கிற செங்கற்களை தலைக்கு உயரமாக வச்சு தம் மேலாடிய வெண்பட்டியை விரித்து படுத்து தூங்குறாரு சுந்தரர். தூங்கி எழுந்து பார்க்கும்போது தான் தன்னுடைய தலையணையாக வச்சுருந்த செங்கற்கள் எல்லாம் பொற்கட்டிகளாக மாறி இருக்கிறத பார்த்து ரொம்ப வியந்து திருப்பதிகம் பாடி வணங்குறாரு இந்த கோயிலை. இத்தகைய அற்புதம் நிகழ்ந்ததுனால புதுசாக வீடு கட்டுறவங்க எல்லாருமே குடும்பத்தோட இந்த தலம் வந்து இறைவன் இறைவியை வழிபட்டு கோயிலுக்கு உரிய காணிக்கையை செலுத்தணும். கோயில் சார்பாக பூஜையில் வச்சு மூணு செங்கற்களை பிரசாதமாக கொடுப்பாங்களாம். இந்த செங்கல்களை எடுத்து வந்து ஒரு நல்ல நாளில் முதல் கல்லாக வச்சு கட்டட வேலையை தொடங்கினா எந்த வித தடையும் இன்றி வேலை விரைவில் நல்லபடியாக முடியும்னு சொல்கிறாங்க. அக்னிக்கு உருவச்சிலை அமைந்துள்ள ஒரே திருத்தலம் இதுதான். அப்பர், சம்பந்தர், திருநீல நாயனார், முருக நாயனார், சிறுதொண்ட நாயனார் ஆகியோர் இணைந்து வணங்கிய தலம் இது. முக்காலத்தில் ஆசி அருள் பெறும் தலம். பண்ணிய பாவங்களை போக்குற தலம் இது. தலத்து மேலே இருக்க மற்ற நம்பிக்கைகள், கோவில் அமைந்துள்ள ஊரில் அருகில் பிரசவ வலியால் துடித்த ஒரு பெண்ணை காக்க அம்மன் வந்து வெண்ணிற புடவை அணிஞ்சு வந்ததாகவும் அந்த பெண்ணையும் குழந்தையையும் மருத்துவச்சி போல் காப்பாற்றியதாகவும் சொல்கிறாங்க. அம்மனுக்கு வெள்ளை புடவை சாற்றி வழிபட்டால் நினைச்ச காரியம் கைகூடும் அப்படிங்கிறது நம்பிக்கை. இங்குள்ள கோயில் குளத்தில் மூழ்கி எழுந்தால் சனி தோஷம் விலகும்னு சொல்கிறாங்க. பிறவி பலன், சதய நட்சத்திரம், ஆயில்ய நட்சத்திரத்தில் மற்றும் தனுசு ராசியில் பிறந்தவங்க இந்த தலத்துக்கு ஒரு முறையாவது வந்தால் பிறவி பலனை அடைவதா நம்பிக்கை. Thanks for வாட்சிங். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பாய் பாய்.